கடற்கரும்புலி மேஜர் நல்லப்பன். எந்த இறுக்கமான கடற்சண்டையாக இருந்தாலும் சரி, நடவடிக்கை பணியாக இருந்தாலும் சரி, பழுதடையும் இயந்திரங்களை இலகுவாக சீர் செய்து கொண்டு அந்த இடத்துக்கு விரையும் நல்லப்பன் மற்றவர்களால் மதிக்கப்படும் சிறந்த இயந்திர பொறியியலாளன். இயந்திரம் சீர் செய்யும் களத்தில் இவனது பணி ஆழமானது. திருத்த முடியாது என கைவிடப்படும் இயந்திரங்களையெல்லாம் தன் பெருமுயற்சியினால் சீர் செய்துவிடும் நல்ல தட்டுணிவு இவனிடத்தில் இருந்தது. அமைதியான அவனது சுபாவம், தானும் தனது வேலையுமென ஒதுங்கிப் போகும் பக்குவம் எல்லோரையும் இவனிடத்தில் ஈர்க்க வைத்தது. படகோட்டியாக, தொலைத்தொடர்பாளனாக சகல ஆயுதங்களையும் இயக்கி சண்டை செய்யக்கூடிய வல்லமை பெற்றிருந்த நல்லப்பன் பல கடற்சமர்களில் பங்கெடுத்தான். கடற்கரும்புலிகள் அணியில் இணைந்திருந்த நல்லப்பன் ஆழ்கடலெங்கும் விடுதலைக்கு பலம் சேர்க்கும் பணியிலும் தனது கடமையை செய்திருந்தான். இவ்வாறாக விடுதலைக்காய் உழைத்த நல்லப்பன் எதிரியின் உகணக் கப்பல் தகர்ப்பில் வீர வரலாறு படைத்தான்.